இன்றைக்கு john jebaraj, மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் கள்ளப்போதகம் செய்து மக்களை ஏமாற்றுவதை குறித்து வேத ஆதாரத்தோடு அவர்கள் பொய்யர்கள், அவர்கள் பின்னே போகாதீர்கள் என்று சொல்லி மக்களுக்கு சொல்லும் போது சில வைக்கக்கூடிய ஒரு வாதம் என்னவென்றால், பவுலப்போஸ்தலனே அவர்களை ஆதரிக்கிறாரே, பவுலப்போஸ்தலன் என்ன சொல்லுகிறார்? எப்படியாயிலும் வஞ்சகத்தினாலோ பொறாமையினாலோ எப்படியாகிலும் சுவிசேஷம் பரவுகிறது என்கிறதற்காக சந்தோஷப்படுகிறேன் என்று தானே சொல்லியிருக்கிறார். அப்போ அவர்கள் கள்ளர்களே ஆனாலும் அவர்கள் செய்கிறது தவறே ஆனாலும் அதற்கான தண்டனை கடவுள் கொடுத்துக் கொள்ளட்டும், அவர்கள் மூலமாக சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறதே என்று சந்தோஷப்பட வேண்டியதுதானே. அவர்கள் தப்பான நோக்கத்திலேயே செய்வதே ஆனாலும் அவர்கள் மூலமாக கூட அநேக மக்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள், அநேக மக்களுக்கு சுவிசேஷம் சொல்லப்படுகிறது அல்லவா? ஆகவே அதை குறித்து சந்தோஷப்படத்தானே செய்ய வேண்டும். பவுல் கூட அதைத்தானே சொல்லுகிறார் என்கின்ற ஒரு வாதத்தை முன்வைப்பது உண்டு. அன்புக்குரியவர்களே, வேதாகமத்தை தவறாக புரிந்து கொண்டால் இப்படிப்பட்ட குதர்க்கமான வாதங்களை வைக்க நேரும். பவுலப்போஸ்தலன் எந்த சூழ்நிலையிலே அப்படி சொல்லி இருக்கிறார், யாரை குறித்து அப்படி சொல்லி இருக்கிறார் என்கிறதை தான் விளங்கிக் கொள்ள வேண்டும். பவுலப்போஸ்தலன் வேறு இடங்களிலே என்னென்ன சொல்லி இருக்கிறார் என்கிறதை நாம் முதலாவது பார்க்க வேண்டும். கலாத்தியர் புஸ்தகத்திலே பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், நான் பிரசங்கித்த சுவிசேஷம் அதுதான் சுவிசேஷம். அப்போஸ்தலனாகிய பவுல் நான் பிரசங்கித்தேன், என்னை போல அப்போஸ்தலர்கள் பேதுரு போன்றவர்கள், யாக்கோபு போன்றவர்கள் பிரசங்கித்தார்கள், அதுதான் சுவிசேஷம். இதை தவிர வானத்திலிருந்து ஒரு தூதனாவது வேறு யாராவது, ஏன் நாங்களே பின்வரும் மாற்றி சொன்னால் கூட நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அது சுவிசேஷம் அல்ல. வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கின்ற அந்த சுவிசேஷத்திற்கு மாறாக யார் பிரசங்கித்தாலும் அது சுவிசேஷம் அல்ல. அப்படிப்பட்டவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இன்னும் பவுல் ஒருபடி மேலே போய் சொல்கிறார், வேறொரு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவன் அவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்கிறார். அப்போ பவுலப்போஸ்தலன் இன்றைக்கு மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள் பிரசங்கிக்கிறார்கள் அல்லவா, எங்கிடத்திலே வாருங்கள், அங்கு அற்புதம் நடக்கும், கார் கிடைக்கும், பங்களா கிடைக்கும், எவ்வளவுக்கு பணம் கொடுக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அதிகமாக 1000 மடங்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், இழந்து போனதெல்லாம் திரும்ப கிடைக்கும், இதெல்லாம் தான் சுவிசேஷம், நற்செய்தி என்கின்ற பெயரில் அறிவிக்கிறார்கள் அல்லவா. இதெல்லாம் சுவிசேஷமே அல்ல. இடத்துல போய் கேட்டால் இது நான் இப்படி சொன்னேன் சுவிசேஷம் என்று சொல்லி கேள்வி கேட்பார். பவுல் எதை சுவிசேஷம் என்று சொன்னார்? பவுல் சொல்லுகிறார், தாவீதின் சந்ததியிலே பிறந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என் சுவிசேஷத்தின்படி மரித்தோரிலிருந்து எழும்பினார். இயேசு கிறிஸ்து ஏன் மரித்தோரிலிருந்து எழும்ப வேண்டும்? அதை குறித்து சொல்லும் போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், அநேகருக்கு தரிசனமானார். இதைத்தான் பவுலப்போஸ்தலன் சுவிசேஷமாக சொல்லுகிறார். சொல்வதற்கு முன்பதாக சொல்லுகிறார், நான் பிரசங்கித்தபடி நீங்கள் அதை கை கொண்டிருந்தால், அதை விசுவாசித்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள்.
அல்லாவிட்டால் உங்களுடைய விசுவாசம் வீண், விருதா என்று சொல்லுகிறார். ஓ, இன்றைக்கு பிரசங்கிக்கிறார்கள் அல்லவா சுவிசேஷம் என்கின்ற பெயரிலே, அது பவுல் சொல்லிக் கொடுத்தது போலேயா பிரசங்கிக்கிறார்கள்? இல்லை. இப்போ பவுல் சொல்லுகிறார், நான் சொல்லிக் கொடுத்த மாதிரி பிரசங்கம் பண்ணால்தான், அதை விசுவாசித்தால் தான் நீங்கள் ரட்சிக்கப்பட முடியும். மற்றபடி இன்றைக்கு உலக ஆசைகளை காட்டி மக்களை இழுக்கிறார்கள் அல்லவா, அது சுவிசேஷம் அல்ல. அதை நீ ஒருத்தர் விசுவாசிக்கிறார் என்று சொன்னால் அவன் ரட்சிக்கப்படவும் முடியாது, அது வீண் என்று சொல்லுகிறார். அந்த விசுவாசம் வீண் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். அப்போ பவுல் இவ்வளவு தெளிவாக இங்கே சொல்லுகிறாரா? இப்போ பிலிப்பியர்ல வருவோம். பிலிப்பியர்ல ஏன் அப்படி சொன்னார்? சிலர் பொறாமையினாலே, சிலர் வஞ்சகத்தினாலே சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள். சரி, எப்படியோ அவர்கள் அப்படியே அறிவித்தாலும் நான் எப்படியாகலும் கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறாரே என்று சொல்லி நான் சந்தோஷப்படுகிறேன் என்று சொன்னார் அல்லவா? அந்த இடத்திலே பவுல் பேசும்போது பவுல் சிறையில் இருக்கிறார். சிறை இயேசு கிறிஸ்துவை குறித்து சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது நிமித்தம் எதிரிகள் அவரை சிறையிலே போடுகிறார்கள். இப்படி சிறையிலே போடப்பட்ட அந்த சூழலை சிலர் கேள்விப்பட்டு சிலர் தைரியம் கொள்ளுகிறார்கள். கிறிஸ்துவுக்காக பவுலப்போஸ்தலன் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார், அதே போல நாமும் சிறையில் அடைக்கப்பட்டாலும் நாம் தைரியமாக தொடர்ந்து சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி பவுலிடத்திலிருந்து துணிவை பெற்றுக் கொண்டு சுவிசேஷம் அறிவிக்கிறார்கள். இன்னும் சிலர் என்ன செய்கிறார்கள்? பவுலின் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி. பவுல் மட்டும்தான் சுவிசேஷம் அறிவித்து அநேகரை கூட்ட முடியுமா? நாங்களும் சுவிசேஷம் அறிவித்து எங்களிடத்தில் அநேக மக்களை சேர்ப்போம் என்று சொல்லி பவுல் மீது ஒரு பொறாமை கொண்டு, பவுலை காட்டிலும் நாங்கள் தான் அதிகம் சுவிசேஷம் அறிவிப்போம் என்று சொல்லி ஒரு பொறாமை கொண்டு அதன் விளைவாக சுவிசேஷம் அறிவிக்கிறார்கள். இவர்கள் அறிவிப்பது பொய் சுவிசேஷம் அல்ல, போலி சுவிசேஷம் அல்ல, பவுல் பிரசங்கித்த அதே சுவிசேஷத்தை தான். ஆனால் ஒரு பொறாமை நோக்கோடு. பவுல் ஒரு காலத்தில் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினவனாக்கும், அவன் எப்படி இவ்வளவு சுவிசேஷம் அறிவிக்கலாம், நாங்கள் அறிவிக்கிறோம் பார், நாங்கள் அதை காட்டிலும் அதிக மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்போம் என்று சொல்லி பவுல் மீது உள்ள போட்டி பொறாமை நிமித்தம் சிலர் அறிவிக்கிறார்கள், சிலர் நல் மனதோடு அறிவிக்கிறார்கள். அப்போ இதைத்தான் இங்கே பவுல் சுட்டி காட்டுகிறார். சிலர் நல்ல மனதோடு அறிவிக்கிறார்கள், நல்லது. சிலர் என் மீது உள்ள பொறாமையினால் என்னை காட்டிலும் அதிகம் பேரை சுவிசேஷம் சொல்ல வேண்டும், அது நிமித்தம் பவுலுக்கு துன்பத்தை கொடுக்கலாம், பவுலை காட்டிலும் நான் தான் பெரியவன் என்ற கொரிந்து சபையில் அப்படிப்பட்ட ஒரு சூழல் காணப்பட்டது. சிலர் பவுலை சேர்ந்தவர்கள் என்றும் சிலர் பேதுருவை சேர்ந்தவர்கள் என்றும் சொல்லி ஒரு கோஷ்டி முதல் காணப்பட்டது, யார் பெரியவர்கள் என்று சொல்லி. அப்போ அந்த அடிப்படை, ஏன் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த போது கூட சீசர்கள்ல யார் பெரியவன் என்கின்ற ஒரு கோஷ்டி முதல் காணப்பட்டது அல்லவா, ஒரு போட்டி பொறாமை. அந்த அடிப்படையிலே ஒரு போட்டி, அது ஒரு பொறாமை. அந்த அடிப்படையிலே பொறாமையின் அடிப்படையில் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறார்கள். இங்கே அவர்கள் பிரசங்கிப்பது போலியான சுவிசேஷம் அல்ல, பவுல் பிரசங்கித்ததற்கு நேர்மாறான சுவிசேஷம் அல்ல, கலப்படமான சுவிசேஷம் அல்ல.
பவுல் எதை பிரசங்கித்தார் அதே சுவிசேஷம் தான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காகத்தான் மரித்தார். நம்மை பணக்காரராக்குவதற்காக மரிக்கவில்லை. நம்மை மாட மாளிகைகளிலே இங்கே தருவதற்காக அவர் மரிக்கவில்லை. அவர் நமக்கு நித்திய ஜீவனை தந்திருக்கிறார். நம்மை பாவத்திலிருந்து விடுதலையாக்கி அவரோடு கூட உன்னதத்திலே வைத்திருக்கிறார். இதுதான் அவர்களும் சுவிசேஷமாக பிரசங்கிக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய நோக்கம், அவர் பவுல் மீது ஒரு பொறாமை எண்ணம் இருக்கிறது. அவர்கள் பிரசங்கிக்கின்ற செய்தி அங்கே தவறு அல்ல, அவர்கள் பிரசங்கிக்கின்ற செய்தி அங்கே தப்பானதல்ல. அவர்கள் கிறிஸ்துவைத்தான் அறிவிக்கிறார்கள். ஆகவே தான் பவுல் சொல்லுகிறார், எனக்கு எதிராக என் மீது பொறாமை கொண்டாலும் பரவாயில்லை, எனக்கு துன்பத்தை கூட்ட வேண்டும் என்று நினைத்தாலும் பரவாயில்லை, அவர்கள் ஏதோ சரியான சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள் அல்லவா? அப்படியாகலும் என் மீது கொண்ட பொறாமை நிமித்தமாகலும் அவர்கள் என்னை காட்டிலும் அதிக மக்களுக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே சுவிசேஷம் அறிவிக்கிறார்கள் அல்லவா? அப்படியாகலும் கிறிஸ்து அநேகருக்கு சென்று சேர்க்கிறாரே என்கிறதற்காக நான் சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லுகிறேன். இதை இன்றைக்கு கள்ளப்போதகர்கள் சுவிசேஷம் என்கின்ற பெயரிலே கலப்படம் சேர்த்து வாய்க்கு வந்ததை மக்களுக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்து மக்களை தங்களுக்கு அடிமையாக்குகின்ற செயலை செய்கிறார்கள் அல்லவா? அவர்களை நியாயப்படுத்துவதற்கு பயன்படுத்த முடியுமா? முடியாது. காரணம், அவர்கள் சொல்வது உண்மையான சுவிசேஷம் அல்ல. ஒன்றுகள் போலி சுவிசேஷம் அல்லது உண்மையான சுவிசேஷத்தோடு சில கலப்படங்களை சேர்த்து கலப்பட சுவிசேஷமாக சொல்லுகிறார். ஆனால் பவுல் இங்கே சொன்னது போலி சுவிசேஷம் சொன்னவர்களை எப்படியாகலும் கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறாரே என்று சொல்லி சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லவில்லை. போலியாக சுவிசேஷம் சொன்னவர்களை குறித்து பவுல் என்ன சொல்லுகிறார்? நான் பிரசங்கித்த சுவிசேஷத்தை தவிர வேற ஒருத்தர் வந்து ஏதாகிலும் மாத்தி சொன்ன நான் சபிக்கப்படவன். அப்படிதான் பவுல் சொன்னார். இங்கே சிலர் பவுல் மீது பொறாமையோடு இருக்கிறார்கள். பவுலை கஷ்டப்படுத்தலாம் என்ற எண்ணத்திலே அவர்கள் சரியான சுவிசேஷத்தை தான் சொல்லுகிறார்கள். ஆகவே அதைத்தான் பவுல் அங்கே சொல்லுகிறார், எவ்விதத்தினாலும் கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறாரே என்று சந்தோஷம் கொள்ளுவேன் என்று சொல்லி. அதற்காக பவுல் இப்படி போட்டியோடு பொறாமையோடு இருக்கிறதை நியாயப்படுத்துவாரா? இல்லை. பவுல் பொறாமையோடு இருக்கிறதை, வஞ்சகத்தோடு இருக்கிறதை பவுல் தவறு என்று சொல்லுகிறார். அது வேற இடத்துல கலாத்தியர்ல சொல்லுகிறார், வஞ்சகங்கள், பொறாமை இதெல்லாம் மாம்சத்தின் கிரியைகள், அவர்களுக்கும் திருத்தப்பட வேண்டும். இங்கே பவுல் சந்தோஷப்படுவது ஒருத்தன் போட்டி பொறாமை எதுவோ ஆகட்டும், அங்கே கிறிஸ்துவை அறிவிக்கிறான். அந்த கிறிஸ்துவை அறிவிக்கிற செயலுக்காக பவுல் சந்தோஷப்படுகிறார். இவர்கள் பொறாமை கொள்வதோ வஞ்சகம் கொள்வதோ அது பவுலுக்கு சந்தோஷம் அல்ல. அப்படி போட்டி வஞ்சகம் கொண்டிருந்தாலும் அவர்கள் சரியான சுவிசேஷத்தை சொல்லுகிறார்கள், கிறிஸ்துவை அறிவிக்கிறார்கள். அந்த செயலுக்காக நான் சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லுகிறார். மற்றபடி கலப்பட சுவிசேஷம், போலி சுவிசேஷத்திற்கு பவுல் எதிராகவே காணப்படுகிறார். அவர்களை கடுமையாக சாடுகிறார். பவுல் சொல்லுகிறார், அநேகரை போல நாங்கள் கலப்பாய் பேசாமல் துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும் தேவனுடைய சந்நிதியிலே நின்று பேசுகிறோம் என்று சொல்லி தைரியமாக சொல்லுகிறார். இப்போ அநேகர் கலப்படமாக பேசுகிறார்கள். அவர் அப்படி கலப்படமாக பேசுகிறவர்களுக்கு பவுல் எதிரிதான். அவர்களை கடுமையாக சாடுகிறார், அவர்களை கடுமையாக விமர்சிக்கிறார். இமினேயும் பிலேந்தும் கள்ளப்போதகர்கள், அவர்களுடைய போதனை அரிப்பிளவையை போல படர்கிறது. அப்படிப்பட்டவர்களை விட்டு விலக வேண்டும். பவுல் தெளிவாக சொல்லுகிறார், பெயர் சொல்லி சொல்லுகிறார். இமினே பிலேந்து என்று சொல்லி பெயர் சொல்லியே சொல்லுகிறார். அப்போ எந்த கான்டெக்ஸ்ட்ல பவுல் இதை சொன்னார் என்கிறதை புரிந்து கொள்ளாமல் கள்ளப்போதகர்களுக்கு வக்காலத்து வாங்குவதற்காக, சரி அவர்கள் மூலமாகவும் அநேகர் அவர்கள் மூலமாக அநேகர் ரட்சிக்கப்பட முடியாது என்று பவுல் சொல்லுகிறார். நான் பிரசங்கித்த சுவிசேஷம் இதை அப்படியே ஒருவர் கை கொண்டால், விசுவாசித்தால் மட்டுமே ரட்சிக்கப்பட முடியும். பவுல் பிரசங்கித்த சுவிசேஷம் அதை அப்படியே ஒருத்தர் பிரசங்கிக்க வேண்டும், அதை அப்படியே ஒருத்தர் விசுவாசிக்க வேண்டும். அதோடு கலப்படம் செய்யக்கூடாது, அல்லது அதை மாற்றி புரட்டி போலியாக சுவிசேஷம் என்கின்ற பெயரில் அறிவிக்க கூடாது. அதன் வழியாகவே ஒரு மனிதர் ரட்சிக்கப்பட முடியும். இல்லாவிட்டால் இவர்கள் சொல்வதை நீங்கள் விசுவாசித்தாலும் அது வீண் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். அப்போ அவர்கள் மூலமாக அநேகர் ரட்சிக்கப்படுகிறார்கள் என்று சொல்வது நியாயமா? இல்லை. நீங்கள் சொல்லிக்கொள்ள, இவரை பின்பற்றுகிற அநேகர் இருக்கலாம், அவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி இவருடைய ஆதரவாளர்கள் சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் உண்மையிலேயே ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்ல. நான் சொல்லுவேன், பவுல் சொல்லுகிறார். காரணம் பவுல் தெளிவாக சொல்லுகிறார், நான் பிரசங்கித்த சுவிசேஷம் அதை ஒருவன் அப்படியே கை கொண்டால் மட்டும்தான் அவன் ரட்சிக்கப்பட முடியும். மற்றபடி வேறு ஒருத்தன் கள்ளப்போதகம் செய்கிறான், அதை பின்பற்றி ஒருத்தன் நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லிக் கொள்ளுகிறான் என்றால் அவன் அது வீண், அது பொய், அது அவன் விசுவாசிக்கிற அந்த விசுவாசம் வீண், விருதா என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். ஆகவே தான் இயேசு கிறிஸ்து கூட சொன்னார், அன்றைக்கு இருந்த மதவாதிகளை பார்த்து, ஒருவனை உங்கள் மார்க்கத்தானாக்கும்படி பூமியையும் சமுத்திரத்தையும் சுற்றி திரிகிறீர்கள், அவன் உங்கள் மார்க்கத்தானான போதோ என்ன, அவன் உங்கள் மார்க்கத்திலே சேர்ந்த உடனே ரட்சிக்கப்பட்டு விட்டானா? இல்லை, அவன் உங்களை காட்டிலும் இரட்டிப்பு நரகத்தின் மகனாக மாற்றி விட்டீர்கள் என்பதாக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்போ இன்றைக்கு இந்த கள்ளப்போதகர்கள் பின்பாக போகிறவர்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று அவர்களாக நினைத்துக் கொள்ளுகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? இப்படிப்பட்ட அந்த கள்ளப்போதகர்கள் பூமியும் சமுத்திரத்தையும் சுற்றித் திரிந்து அநேகரை தங்கள் மார்க்கத்திலே சேர்த்துக் கொள்ளுகிறார்கள். என்ன மார்க்கம்? கள்ளப்போதக மார்க்கம், போலி சுவிசேஷ மார்க்கம், கலப்பட சுவிசேஷ மார்க்கத்திலே சேர்த்துக் கொள்ளுகிறார்கள். அந்த மார்க்கத்திலே சேர்ந்த பின்பதாக இந்த கள்ளப்போதகர்கள் அடைகின்ற அந்த நரக தண்டனை அதை காட்டிலும் இரட்டிப்பு நரக தண்டனைக்குரியவர்களாக மாற்றுகிறார்கள். இப்ப பாருங்கள், அவர்கள் ரட்சிக்கப்பட்டார்களா? இரண்டு மடங்கு நரகத்துக்கு தண்டனைக்குரியவர்களாக மாறினார்களா? ஓ, இந்த மோகன் சி லாசரஸ், john jebaraj போன்றவர்களை பின்பற்றுகிறவர்களே, அவர்கள் நீங்கள் சுவிசேஷம் என்று சொல்லி மோகன் சி லாசரஸ், john jebaraj போன்றவர்கள் பிரசங்கித்த போலி சுவிசேஷம் கேட்டு வளர்ந்தீர்கள் அல்லவா? அதன் மூலமாக நீங்கள் ரட்சிக்கப்பட முடியாது.
ரட்சிக்கப்படவே முடியாது. பவுல் பிரசங்கித்த, அப்போஸ்தலர்கள் பிரசங்கித்த அந்த சுவிசேஷம் சத்தியம். அதை அப்படியே கை கொண்டால் மட்டுமே நீங்கள் ரட்சிக்கப்பட முடியும். அல்லாவிட்டால் நீங்கள் அவர்கள் சொன்னதை, மோகன் சி சொன்னதை, ஜான் ஜெபராஜ் சொன்னதை, பால் தினகரன் சொன்னதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்கின்ற பெயரில் ஏதோ ஒன்றை விசுவாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? அந்த விசுவாசம் வீண், விருதா. பவுல் திட்டமும் தெளிவுமாக சொல்கிறார். ஆகவே சம்பந்தம் இல்லாத ஒரு வசனங்களை எடுத்து கள்ளப்போதர்களுக்கு ஆதரவாக யாரும் தூக்கி கொண்டு திரியாதீர்கள். அது எதற்காக சொல்லப்பட்டது, எந்த கண்ணோட்டத்தில் சொல்லப்பட்டது என்பதை அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியம்.